வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் புரட்சி தலைவி அம்மா இருக்கும் திசை நோக்கி வணங்கி தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் நல்வாழ்த்துக்களுடன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் SM Sukumar அவர்களை நேரில் VS Karthikeyan மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் அவர்கள் மாவட்ட கழக செயலாளர் SM Sukumar அவர்களை நேரில் சந்தித்து பொன்னாடை அணிவித்து வாழ்த்து பெற்றார். அதனைத் தொடர்ந்து வாலாஜாபேட்டை நகர செயலாளர் திரு மோகன் அவர்கள், வாலாஜாபேட்டை முன்னாள் நகரமன்ற தலைவர் திரு வேதகிரி அவர்கள், திரு ஆறுமுகம் அவர்கள், வாலாஜா நகரமன்ற உறுப்பினர் திரு முரளி ஆகியோரை நேரில் சந்தித்து பொன்னாடை அணிவித்து வாழ்த்து பெற்றார். அனைவரும் சிறப்பான முறையில் தகவல்களை சேகரித்து உடனுக்குடன் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று திரு VS Karthikeyan தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட துணைச் செயலாளர் அவரை வாழ்த்தினார்கள். செய்திக்காக ஈஸ்வரன்.